வணக்கம், ஜெயஹிந்த். பிரதமர் மோடி அவர்களுடைய அமெரிக்கா பயணம் ட்ரம்ப்பை சந்திச்சதோட இரண்டாவது வீடியோ இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குறிப்பாக பாகிஸ்தானை ஸ்பெசிஃபிக்காக வச்சு குவாடை பற்றி இவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கான வீடியோ இது. பங்களாதேஷை பற்றி நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டாவது வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TRUMP அவர்கள் என்ன பேசினார் பாகிஸ்தானை பற்றி அப்படின்ற போது தெளிவாக மும்பை அட்டாக்கை இந்த அளவுக்கு உச்சரிப்பு மாறாமல் இருக்கிறது இருக்கிறபடி எந்த ஒரு அமெரிக்க தலைவரும் இது வரைக்கும் பேசினது கிடையாது. ஏன் உலக தலைவர்கள் பெரிய பெரும் இஸ்ரேல் போன்ற நாடுகளை தவிர இந்த தா இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலை பட்டும் படாமல் அப்படியே பூசினது போல இவங்க பேசுவாங்களே ஒழிய பாகிஸ்தானை நேரடியாக தாக்கி சில நாடுகள் தான் பேசியிருக்காங்க. TRUMP ரொம்ப தெள்ள தெளிவாக இது பண்ணியிருக்காரு. மும்பை அட்டாக்ல சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான தீவிரவாதி தவூர் மாலிக் ராணா, பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு அமெரிக்கா குடியுரிமை பெற்ற ஒரு ஆள். இவனை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பாகிஸ்தான் இராணுவத்தில் அதிகாரியாக இருந்தவன் இவன் தான் மாஸ்டர் மைண்டு, மிக முக்கியமான மாஸ்டர் மைண்டு மும்பை தாக்குதலில் அமெரிக்காவோட ஜெயிலில் இருக்கான். அவனை இப்போ எக்ஸ்ட்ராடிக்ட் பண்ணுறதுக்கு, நாடு கடத்துறதுக்கு ட்ரம்ப்போடைய அரசாங்கம் முடிவு செஞ்சுட்டாங்க. இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாட்களுக்கு உள்ள அவன் இங்கே வந்து இந்திய நீதிமன்றத்தை ஃபேஸ் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சட்ட நடைமுறைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த காலம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த தாக்குதல் நடந்துச்சு, கிட்டத்தட்ட பதினாறு வருடம் ஆயிருக்கு. இருந்தாலும் ராஜாங்க ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அவன் பாகிஸ்தானை சேர்ந்தவனா இருந்தாலும் டெக்னிக்கலாக ஒரு அமெரிக்க குடியுரிமை பெற்றவன். ஸோ அமெரிக்க குடியுரிமை பெற்றவனை அவங்களோட அதிபரே நாடு கடத்துறாரு அப்படின்றது ஒன்று. அவன் மோசமான, உலகத்திலேயே மோசமான ஒரு ஈவில் அப்படின்றதையும் அவர் குறி குறியிட்டு சொல்றாரு. இந்த தாக்குதல் நடத்துனதுக்கு இவன் மிக முக்கியமான ஆளு அப்படின்றதையும் சொல்றாரு. ஸோ மூணு விஷயத்தை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மும்பை அட்டாக்ல சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான தீவிரவாதிகளுக்கு இன்னைக்கு சட்டப்படி தண்டனை கொடுக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. அதில் உயிரிழந்த அவ்வளவு மக்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ரெண்டாவது, பட்டான்கோட் அட்டாக், மும்பை அட்டாக் ரெண்டு ரெண்டு தலைவர்கள் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு நேரடியாக கொடுக்கப்பட்ட செருப்படி தான் இது. மூணாவது யோசிச்சிங்க அப்படின்னா பாகிஸ்தான்ற வார்த்தையே வந்து TRUMP உச்சரிக்கல. இப்போ ஷபாஸ் ஷெரீஃப்ல ஆரம்பிச்சு பல பேர் அங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது ட்ரம்ப்பை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அவங்களெல்லாம் வந்து ஒரு ஆளாவே மதிக்கலை. ஸோ பாகிஸ்தான் எப்படி அமெரிக்காவை திரும்பவும் உள்ளே கொண்டு வந்து சிக்க வைக்கணும், அமெரிக்காவை உள்ளே கொண்டு வந்து திரும்பவும் இந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அதெல்லாம் பேசி எப்படியாவது அமெரிக்காட்ட இருந்து பணம் கறக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆப்கானிஸ்தான் மேலேயோ இல்லை பாகிஸ்தான் மேலேயோ எந்த விதமான அக்கறையும் கிடையாது. ஆப்கானிஸ்தானுக்காவது கொஞ்சம் நிதி உதவியெல்லாம் பண்ணுவாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இனிமே அமெரிக்காவுக்கு இனிமே பாகிஸ்தான் தேவை கிடையாது அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு உறுதி செய்கிறாங்க. ஸோ இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட விமானப்படையில் மூன்று வகையான விமானங்கள் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய விமானங்கள், அதில் உக்ரைன் நாட்டிலேருந்து வாங்கினது, பிரெஞ்சு நாட்டில் பிரான்ஸ் நாட்டிலேருந்து வாங்கின சில விமானங்கள் இருக்குது. அதன் பிறகு சைனாட்டிலேருந்து வாங்கி வச்சிருக்கிறது. இது வரைக்கும் அது அது ஒரு பெரிய லெவலில் காம்பேட்டில் அவங்க யூஸ் பண்ணதே கிடையாது. மூணாவது மிக முக்கியமாக பாலகோட் ஸ்ட்ரைக்கில் அப்போ கூட இந்தியாவுக்கு எதிராக அவங்க யூஸ் பண்ண விமானம், இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள குண்டு போட்ட விமானம், அதே மாதிரி அவங்களோட தீவிரவாதிகளுக்கு எதிராக அவங்க அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள். அந்த போர் விமானங்களுக்கான உபகரணங்கள், மெயின்டெனன்ஸ் ஸ்பேர்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு வருடம் முன்னாடி தான் பைடன் அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது மில்லியனோ என்னமோ அதுக்குண்டான இதை வந்து கொடுத்தாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இதுவும் நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ பாகிஸ்தானோட விமானப்படைக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை வந்து கண்டிப்பாக அது கிரியேட் பண்ணும். எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை இந்தியாவுடைய வலியுறுத்தலின் பேரில் திரும்ப எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அந்த விமானம் பாகிஸ்தானுக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டது கிடையாது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை கட்டுப்படுத்துறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு உபகரணம். அமெரிக்காவுடைய அந்த மிஷன்ல, வார் ஆன் டெரரிசம்னு சொல்லக்கூடிய அந்த மிஷன்ல பாகிஸ்தான் ஒரு பா கூட்டாளியாக இருந்ததுனால கொடுக்கப்பட்ட விமானம். இந்தியாவுடைய ராஜதந்திரம் எப்படி இருக்கணும்னா இந்த அழுத்தத்தை கொடுத்து அந்த விமானத்தை திரும்ப பெறத்துக்கான வாய்ப்பை முதல்ல உருவாக்கணும். அட்லீஸ்ட் அது இல்லை, அதை பண்ண முடியல அப்படின்னா அந்த விமானத்துக்கான உபகரணங்கள் அப்கிரேடேஷன் இதை வந்து தடுத்து நிறுத்தினாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து இது வந்து கொடுக்கும். ரெண்டாவது, பாகிஸ்தானோடைய தீவிரவாத ஃபேக்டரிகள் இந்த இடத்துல எங்க இங்க வந்து உள்ள போது அடி பாகிஸ்தானுக்குன்னு பார்த்தீங்கன்னா குவாட் அமைப்பை பத்தி அதிபர் TRUMP அவர்கள் பேசுறாரு. குவாட் அமைப்பை பத்தி பேசும்போது இப்போ அடுத்த குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடக்க போது, இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ண போது, ட்ரம்ப்பும் வருவார், ஜப்பானுடைய பிரதமரும் சரி ஆஸ்திரேலியாவோட பிரதமரும் வர போறாங்க. குவாடு நல்லா போயிட்டு இருந்துச்சு, நாங்கள் இதை முன்னெடுத்து போவோம்னு சொல்லிட்டு பைடன் எந்த அளவுக்கு குவாடை வீக் பண்ணி வச்சிருந்தார் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ குவாடு மறுபடியும் உயிர்ப்பிக்க போகுது. இதை நேரடியாக TRUMP அவர்களே சொல்றாரு. ஆனால் அதில் உள்ளே அவர் என்ன சொல்றாருன்னா, குவாடை நீங்கள் பைடன் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான்கு தலைவர்களுமே, பிரதமர் மோடியாக இருக்கட்டும், இல்லை ஜப்பானிய அதிபராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஆஸ்திரேலிய பிரதமராக இருக்கட்டும், எல்லாருமே பைடன் வந்து எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா சைனாவை ஃபேஸ் பண்ணி தான் அது இருக்கும். ஆனால் இந்த முறை TRUMP அவர்கள் சொல்றது, இந்த இடத்துல உலகத்துக்கே பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது ராடிக்கல் இஸ்லாமிக் டெரரிசம். இதுதான் அவர் யூஸ் பண்ண பண்ண வார்த்தை. ராடிக்கல் இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக இருக்குது. இதை குவாடு கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குவாட் அப்படின்றது இந்தோ பசிபிக் பிராந்தியம்ன்றது தெரியுது. இப்போ இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தீவிரவாதிகளை உற்பத்தி செய்து உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான். ஸோ இந்த இடத்துலையும் பாகிஸ்தானை நேரடியாக குறிப்பிடாட்டியும் குவாடோடைய ப்ரையாரிட்டியுமே இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியா எடுக்கக்கூடிய சில இராணுவ நடவடிக்கைகள், அது புல்வாமாக்கு அப்புறம் எடுத்த பாலாகோட் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இல்லை ஊரில் பண்ணதாக இருக்கட்டும், அந்த மாதிரியான நிகழ்வுகள், தீவிரவாதத்தோட ஃபண்டிங், இவங்களோட ஏஜென்சிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்த இன்டைரக்ட் சப்போர்ட்டு, அதன் பிறகு அமெரிக்கா அரசாங்கம் இதை பட்டும் படாமல் அப்படி கொண்டு போனது எல்லாமே இனிமேல் நிற்க போகுது. இந்தியாவுக்கு இந்த வருடம் ஒரு மிக பொன்னான வாய்ப்பு ஒன்று காத்திருக்கு. அது என்னன்னா, இந்த மும்பை அட்டாக்கை விரைவு நீதிமன்றத்தை வச்சு திரும்பவும் இருபது வருடம் பதினஞ்சு வருடம் காலம் கடத்தாம உடனடியாக அதுக்கு தீர்ப்பு கொடுத்து இதில் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள், எல்இடியோட கமாண்டராக இருக்கட்டும், இந்த புல்வாமா தாக்குதலில் ஈடுபட்டவனாக இருக்கட்டும், பட்டான்கோட் தாக்குதலில் இவங்களெல்லாம் சார்ஜ் ஷீட் பண்ணி இவனுங்கெல்லாம் ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கானுங்க. திரும்ப இந்தியாவுக்கு எதிராக கூட்டம் போட்டு அமெரிக்கா பாகிஸ்தானில் இந்த சம்மந்தப்பட்ட பல பேருக்கு இன்னைக்கு ரிட்டையர் ஆகி பென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது தீவிரவாதிகளுக்கு பென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட நாடு அப்படின்னா அது பாகிஸ்தானை தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட நாட்டை எஃப்ஏடிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ், அந்த சட்டத்தின் அந்த இயக்கத்தோடைய கிரே லிஸ்ட்லேயோ இல்லை பிளாக் லிஸ்ட்லேயோ நம்ம பாகிஸ்தானை கொண்டு போயிட்டோம் திரும்பவும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பயங்கர ஒரு டிப்ளமேட்டிக் ப்ரெஷரை கொடுத்து நூற்றுக்கணக்கான ஆவணங்களை கொடுத்து ஒரு மூணு வருடம் பாகிஸ்தானில் வச்சிருந்தோம். அதன் பிறகுதான் பாகிஸ்தானோடைய பொருளாதாரம் மொத்தமும் கொலாப்ஸ் ஆகி பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்தாங்க. மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்மளுடைய வீரர்கள் தினம் தினம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க கிரவுண்டில், அது வேற. ஆனால் ராஜதந்திர ரீதியாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேசஸ் எல்லாம் சீக்கிரம் க்ளோஸ் பண்ணி இனி வரக்கூடிய காலங்களில் உலக அரங்கில் பாகிஸ்தான் எவ்வளோ ஒரு மோசமான நாடுன்றதை உலகத்துக்கு எடுத்து காமிச்சு எஃப்ஏடிஎஃப் உடைய கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை கொண்டு போய் அதே மாதிரி பிளாக் லிஸ்ட் பண்ற அளவுக்கு இந்தியா போச்சு அப்படின்னா நிச்சயமா பாகிஸ்தான் நான்கு துண்டா செதறும் அப்படின்றதுல மாற்று கருத்தே வேண்டாம். நம்ம ராணுவத்தை அனுப்பிச்சு நம்ம இத்தனை ஆயிரம் உயிர்களை கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதற்கான ஒரு கோல்டன் பீரியட் நம்ம கிடைச்சிருக்கு. இது அரசாங்கம் எப்படி பயன்படுத்தியிருக்க பயன்படுத்த போறாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ பாகிஸ்தானோட ரியாக்ஷன் ஒன்றும் வரல. அது பாகிஸ்தான் பண்ண காமெடி என்னன்னா, TRUMP மோடி அவர்கள் பேசக்கூடிய இந்த நாளில் ஒரு நாளைக்கு முன்னாடி துருக்கியோடைய அதிபர் எர்தவான் பாகிஸ்தான் விசிட் பண்ணார். விசிட் பண்ணிட்டு காஷ்மீரையும் காசாவையும் கம்பேர் பண்ணி இந்த இரண்டு பெரிய அறிவாளிகளும் பெரிய அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அது நிறைய பேர் அந்த அறிக்கையை படிக்க கூட கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு பப்ளிசிட்டியும் கிடைக்கல. ஸோ நீங்கள் காசாவும் காஷ்மீரும் ஒன்று அப்படின்னா, காசால இன்னைக்கு மூணு கோடி பேர் டூரிசம் போக முடியுமா? முப்பது லட்சம் பேருக்கு மேலே டூரிசம் போக முடியுமா? இல்லை அங்கே வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கான்னு நடந்தில்லை. ஆனால் இந்த ஒரு இதையும் இதையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி துருக்கிக்கு அந்த காசான்றது அவங்களோட உள்நாட்டு பாலிடிக்ஸுக்கு தேவை, அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு காஷ்மீர்ன்றது அவங்க உள்நாட்டு பாலிடிக்ஸுக்கு தேவை. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஒரு கருத்தில் வந்து பேசுனதெல்லாம் இனிமே வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. நல்லா கவனிங்க, பாகிஸ்தானுக்கு எப்பயுமே பிச்சை போடக்கூடிய நாடுகள் சவுதி, கத்தார், யுஏஇ மூன்று நாடுகளுமே இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு நாடுகளாக நட்பு நாடுகளாக இருக்காங்க.
ரெண்டாவது, பாகிஸ்தான் எப்போ கீழே உழப்ப உளுந்தாலும் தூக்கி பிடிக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு பக்கம், ஒரு அப்பா, இன்னொரு அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. இந்த இரண்டு அப்பாக்கள் நான் சொல்லல, அவங்களுடைய ஃபேமஸ் ஆட்கள் டிவி டிவியில் பேசக்கூடியவங்களே சொல்கிறாங்க எந்த அப்பாட்ட போகிறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு. ஸோ சைனாக்குமே இனி கடுமையான ப்ரெஷர் வந்து நிச்சயமாக இருக்க தான் போகுது. ஏன்னா இந்த தீவிரவாதிகளை நம்ம டெசிக்னேட் பண்ணும்போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சைனாக்கு வீட்டோ இருக்கிறதுனால ஒரு ஒரு முறையும் அதை தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எஃப்ஏடிஎஃப் அப்படின்றது ஒரு தனி அமைப்பு, ஒரு அட்டானமஸ் பாடி. எஃப்ஏடிஎஃப்ல சைனா என்னதான் போய் கத்தி கதறினாலும் அங்கே வேலைக்கு ஆக போகிறது கிடையாது. இனி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்தே அமெரிக்கா வெளியே வந்தாலும் அதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரஷ்யாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வந்துருச்சு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஸோ அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் கட்டாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. பாகிஸ்தானை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் பங்களாதேஷ் நோக்கியும் கிடைச்சிருக்கு, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் நோக்கியும் கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. நம்மளுடைய நரேட்டிவ் அப்படின்றது தனி மனிதர்கள் ஆரம்பித்து அரசாங்க உயரதிகாரிகள் வரைக்கும் பாகிஸ்தான் அப்படின்றது ஒரு தீவிரவாத நாடு அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லாமல் அந்த டைரக்ஷனை நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நிச்சயமாக நாமும் இந்த இடத்துல மீண்டும் பாகிஸ்தானை எஃப்ஏடிஎஃப்ல அவங்கள அதில் கொண்டு போய் கிரே லிஸ்ட்டில் கொண்டு வச்சு அவங்க பொருளாதாரத்தை இன்னும் டோட்டலாக காலி பண்ணுறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதை விட்டுட்டு நம்ம போய் கிரிக்கெட் விளையாடுறோம், கிரிக்கெட் வேற, விளையாட்டு வேற, கலை இயல் இசை நாடகம் வேறன்னு நம்ம பழையபடி போயிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்தியாவுக்கு அது நல்லதாக இருக்காது. பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும். மும்பை தாக்குதலில் பல அதிர்ச்சிகரமான உரைய வைக்கக்கூடிய உண்மைகள் வெளிவரப்போகுது. அந்த நாளுக்காக வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.